மேடம், பாத்ரூம் போயிட்டு வந்தவங்கள இந்த மாதிரி இவ்வளவு அராஜகமா அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போற மாதிரி ஒரு கேவலமான விஷயம் வேற எதுவுமே இல்லை மேடம்.
போய் பண்ணணும் மேடம்.
நாங்க புதுசா வந்திருந்தா கூட பரவாயில்ல, பாத்ரூம் போயிட்டு வந்திருக்கோம், எங்க திங்ஸ் எடுக்க விடுங்கன்னு கேட்டா விட மாட்டீங்க. இந்த மாதிரி எல்லாரையும் அடிச்சு பாத்ரூம் போன பிள்ளைங்களை திருப்பி எங்க ட்ரெஸ் எடுக்க விடாம பீரியட்ஸ் ஆயிட்டு ஸ்டே ஃப்ரீ மாத்த போன பிள்ளைங்களை போய் இப்படி புடிச்சு வச்சிருக்கீங்களே, மனசாட்சி இருக்கா?
ரெஸ்ட் ரூம் போயிட்டு வந்து எங்களை இந்த மாதிரி பண்றீங்க.
அராஜகம் ஒரு அளவுக்கு தான் பண்ணலாம். நாங்க அமைதியான முறையில தான் 5 நாளா உள்ள உட்கார்ந்திருக்கோம். நாங்க வண்டியில ஏற மாட்டோம்னு சொன்னோமா? அரெஸ்ட் பண்ண கூடாதுன்னு சொன்னோமா? கிளாம்பாக்கத்துல அரெஸ்ட் பண்றேன்னு சொன்னீங்களே, வரிசையா நாங்களே வந்து பஸ்ல ஏறல, அந்த மாதிரி எங்க எல்லாரையும் வரிசையா கூட்டிட்டு போய் ஏத்திட்டு போங்க. யார் வேணாங்கிறா? எங்க திங்ஸ் எல்லாம் எடுக்கணும் தான் நாங்க கேட்டுட்டு இருக்கோம். உள்ள இருந்த டாய்லெட்டை பூட்டிட்டீங்க, ஹாஸ்பிட்டலுக்குள்ள போக கூடாதுன்னு சொல்லிட்டீங்க, தண்ணி நிப்பாட்டிட்டீங்க. நாங்க எப்படி டாய்லெட் போவோம்? அட்லீஸ்ட் ஒரு பேசிக்கா ஒரு ஹியூமானிட்டி கூட இல்லையா? பப்ளிக் டாய்லெட்ல காசு கொடுத்து நாங்க பாத்ரூம் போனோம். எங்களை இப்படி புடிச்சிட்டு வந்து இப்படி வேன்ல ஏத்துறீங்க, எங்க திங்ஸ கூட எடுக்க விடாம. அராஜகத்தோட உச்சகட்டமா பண்ணிட்டு இருக்கீங்க. ஒரு கொடுங்கோல் ஆட்சியில கூட இந்த மாதிரிலாம் நடக்காது.
ஒரு கொடுங்கோல் ஆட்சி எப்படி இருக்கும் என்பதை தற்போது தமிழ்நாட்டு மக்களுக்கு காட்டிக் கொண்டிருக்கிறது ஸ்டாலினின் திமுக அரசு. ஒருபுறம் பேச்சுவார்த்தை நடத்துகிறோம், 723 பேருக்கு பணி நிரந்தரம் செய்கிறோம் என பேசிவிட்டு, மற்றொரு புறம் அராஜகமாக கொடுங்கோல் தன்மையின் உச்சக்கட்டத்தை கட்டவிழ்த்து செவிலியர்களை அதிகாலையில் கைது செய்துள்ளது ஸ்டாலின் அரசு. கொடுத்த வாக்குறுதியை கேட்டு திமுக அரசின் பல அடக்குமுறைகளை கடந்து ஆறாவது நாளாக போராட்டத்தில் ஈடுபட்ட செவிலியர்களை காலையில் கழிவறை கூட செல்ல விடாமல் அடிப்படை மனிதாபிமானம் கூட இன்றி அடாவடியாக கைது செய்து தனது கோர முகத்தை காட்டியுள்ளது திமுக அரசின் ஏவல் துறை. கைதின் போது மயங்கி விழுந்த பெண்ணை மருத்துவமனைக்கு கூட அழைத்துச் செல்லாமல் பேருந்தில் ஏற்றுவதிலேயே குறியாக இருந்துள்ளது.
தள்ளிங்க, தண்ணி தள்ளிங்க. நீங்க எழுதுங்க, மேலே ஏறி உட்காருங்க. நீங்க இறங்க, சீட்ல உட்காருங்க. வனிதா, பாடி ரொட்டேட் பண்ணு வனிதா. அப்படி திருப்பி சீட்ல உட்காரு, சீட்ல உட்காரு, சீட்ல உட்காரு. எழுந்திரி. நீங்க குரல் கொடுங்க, நாங்க சொன்னா கேட்க மாட்டாங்க. நீங்க சொல்லுங்க, இறங்கி உட்காருவோம்.
இதுதான் எல்லோருக்கும் எல்லாம் என்பதா ஸ்டாலின் அவர்களே? உங்களின் ஏமாற்று வாக்குறுதிகள் குறித்தும் உங்கள் அரசின் அவலங்களுக்கு எதிராகவும் கேள்வி எழுப்பும் எல்லோரையும் அடக்குமுறையை கட்டவிழ்த்து கைது செய்வதுதான் நீங்கள் சொல்லும் திராவிட மாடலா? இதுதான் நீங்கள் வீணாக மார்த்தட்டிக் கொள்ளும் பெண்களுக்கான அரசின் லட்சணமா என கேட்கிறார்கள் செவிலியர்கள்.
மாதிரி நடந்துக்க மாட்டாங்க பப்ளிக் கிட்ட. நாங்க கவர்மெண்ட் சர்வன்ட்ஸ் தானே, கவர்மெண்ட் சர்வன்ட்ஸ் தானே. இவங்க குடுக்குற எல்லா ஸ்கீம்ஸையும் நாங்க தானே இம்ப்ளிமெண்ட் பண்றோம். இவங்க சொல்ற எல்லா வேலையும் மாடு மாதிரி செய்யறோமே, அந்த ஒரு இது கூட இவங்களுக்கு எல்லாம் இல்லையா? எங்களை இப்படி போட்டு துன்பப்படுத்துறாங்க.
ஒரு கொடுங்கோல் மன்னனின் ஆட்சியில் கூட பொதுமக்கள் இவ்வளவு துன்பப்பட மாட்டார்கள் என வேதனையில் கதறி துடிக்கும் பெண் செவிலியர்களின் ஒவ்வொரு கண்ணீர் துளிக்கும் இந்த அரசு நிச்சயம் பதில் சொல்லியே ஆக வேண்டும். பெண்களை இப்படி அடித்து துன்புறுத்தும் தன் அராஜக முகத்தை மறுபக்கம் வெற்று விளம்பரங்களையும் நாடக நிகழ்ச்சிகளையும் தான் பேசும் சினிமா வசனங்களையும் மட்டுமே பரப்பி மறைத்து வருகிறார் ஸ்டாலின். தன் வாரிசை முன்னிலைப்படுத்துவதில் முனைப்பு காட்டும் ஸ்டாலின் அவர்களே, அங்கே கண்ணீர் விடும் ஒவ்வொரு பெண்ணும் யாரோ இருவருக்கு வாரிசுதானே. 1500 செவிலியர்களின் ஓட்டுக்கள் போனால் பரவாயில்லை என நினைத்து விட்டீர்களா? அவர்கள் ஒவ்வொருவருக்கு பின்னாலும் ஒரு குடும்பம் இருக்கிறது. தேர்தல் நேரத்தில் எத்தனை ஆயிரங்கள் கொடுத்தாலும் அவர்களின் வலியும் கண்ணீரும் மறையாது. அணையப் போகும் விளக்கு பிரகாசமாக எரியும் என்பது போல ஆட்சி அஸ்தமனமாக போகும் நேரத்தில் இந்த அரசின் அடக்குமுறைகள் உச்சக்கட்டத்தை எட்டியுள்ளது. ஒவ்வொரு வினைக்கும் எதிர்வினை உண்டு ஸ்டாலின் அவர்களே, நீங்கள் பெறப்போகும் எதிர்வினைக்கு தயாராக இருங்கள். கொடுங்கோல் திமுகவிடமிருந்து மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம்.